திருப்பருகம் திருத்தருமபுரம். அங்கே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த ஒரு அற்புத பதிகம். இதை நம்ம சிந்திப்பதற்கு முன்பு ஒரு செய்தியை நான் சொல்கின்றேன். ஒழுக்கங்களில் சிறந்த ஒழுக்கம் சைவ ஒழுக்கம். சைவ நெறி பல சிறந்த ஒழுக்கங்களை சொல்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நாம் ஒரு பறவையை மாதிரி ஆக வேண்டும். பறவைக்கு ரெண்டு சிறகு இருக்கு, ரெண்டு சிறகு. அது மாதிரி நமக்கு ரெண்டு சிறகாக வச்சுக்கணும். ஒன்று பக்தி, மற்றொன்று ஒழுக்கம். இந்த ரெண்டு சிறகு அடிச்சு தான் மேலே பறக்க முடியும், இறைவனுடைய அடியை சேர முடியும். பெரியவங்க சொல்லுவாங்க, பக்தியும் ஒழுக்கமும் இருக்கணும். பக்தி மட்டும் இருந்து ஒழுக்கம் இல்லைன்னா ஒரு பயனும் இல்லை. ஆனால் ஒழுக்கம் இருந்தால் பக்தி வந்துடும். அப்போ ரொம்ப முக்கியமானது ஒழுக்கம். அதனால வள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பம் தரும்னார். அவ்வளவு சிறந்தது ஒழுக்கம். சைவ ஒழுக்கங்கள் நிறைய இருக்கு. அதனால் அன்பர்கள் வார வாரம் ஒழுக்க என்னென்ன ஒழுக்க நெறிகளை பலவற்றை நம்ம சிந்திக்கலாம். அதுக்கு இறைவனுடைய அருளும் குருவருளும் துணை செய்ய வேண்டும். இப்போ நம்ம காலையில் இருந்துன்னு சில கடனுக்கு ஒரு கடமைகள்லாம் செய்கிறோம், அது ஒழுக்கம்தான். காலையில இருந்து நீராட வேண்டும். காலை கடன்கள்லாம், கடன் அப்படின்னா கடமைன்னு அர்த்தம். நம்ம கடன்னா ஒருத்தர் இருந்து நம்ம பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்குறோமே வட்டி போட்டு, அது அது கடன்னா அப்படி பொருள் இல்லை. தமிழில் வந்து கடன்னா கடமை அப்படின்னு தான் பொருள். நீங்கள் இப்படி ஒருத்தட்ட பணம் வாங்கினா அதை கடமை திருப்பி திருப்பி தந்துடணும், அது கடமையாக கொள்ள வேண்டும், அதுதான் கடன்னு சொன்னாங்க.
பணி செய்து கிடப்பதே.
ஆமாம், என் செய் என் பணி கடன், என் கடன் பணி செய்து கிடப்பதே ஐயா சொன்னாங்க. கடன் கடன் என்பது கடமை. அது மாதிரி நம்ம அந்த உடலை நாம் முதல்ல பராமரிக்கணும். வள்ளுக்கு அருமையாக திருமந்திரத்திலே பெருமான் சொல்வார், ஊன் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த உயிர் ஆன்மா மேன்மை அடைய வேண்டுமானால் இந்த உடம்பை நல்லா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு அந்த உடம்பத்தை இந்த உடம்பை பேணுதல் அது ஒழுக்கம், ஒழுக்கமாக கொள்ள வேண்டும். உடம்பை பேண வேண்டும். காலையில் எழுந்துட்டு நீ அதிகாலையில் எழுந்து நீராடுதல் வேண்டும். இந்த நீராடுதலில் சில ஒரு ஒழுக்க முறைகளை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அது நமக்கு நம்ம குழந்தைகள் வீட்டில் ஒழுக்கம் நம்ம சொல்லி பழகணும். அது ஒழுக்கங்கள். நம்ம ஏதோ பைப்பில் தண்ணி வருது நம்ம பாட்டு குளிச்சோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. அதை ஆன்மீக சார்ந்த ஒழுக்கங்களோடு அதை நாம் நீராட வேண்டும். நம்ம பைப்பிலே தண்ணி வந்தாலும் அது நீர் வந்தாலும் ஒரு நம்ம வாளியில பிடிச்சி வச்சுக்கிறோம். அதில் என்ன பண்ணோம்னா நம்ம உயர்ந்த தீர்த்தங்கள் கங்கை, யமுனை, காவிரி, சரஸ்வதி, இப்படி புனித தீர்த்தங்களுடைய பெயர்களை சொல்லி பாவித்து அந்த நீராகவே பாவிக்கணும். உடனே அது பாவித்தா அந்த பாவனை தான் முக்கியம், அது புனித நீரே தான். இப்படி நாள்தோறும் நம்ம வீட்டில் நீராடும் போது கூட கங்கை, யமுனை, காவிரி தீர்த்தங்களெல்லாம் நம்ம மானசீகமாக பாவித்து அப்படியே பஞ்சஸ்ரீ பஞ்சாட்சரங்களை ஓதி நீராடினா முன்வினை பாவம் நீங்கும். இது நாள்தோறும் செய்யணும். இந்த உடம்பு சுத்திகரிக்கப்படுகிறது. இந்த உடம்பினால் செய்த பாவங்கள் நீங்கிறதுக்கான வழி இது பலகாலம் செய்யணும். இப்ப ஒரு ஆற்றுக்கு நதிக்கு சேரும், பவானிக்கு செல்கின்றோம். அங்கே காவிரி ஒரு பகுதியும் பவானி ஒரு பகுதியும் ஓடும். நடுவில் அமிர்தா நதியின் மூன்று நதி ஓடுது. இப்போ மூன்று சங்கம் இருக்கிற இடத்துல நம்ம நீராடுறோம். நீராடும் போது என்ன செய்யணும் அப்படின்னா இரண்டு ஆடைகளை உடுத்தி கொண்டு நீராட வேண்டும். ஏன்னா சாஸ்திரங்கள் சொல்கிறது, ஆச்சார கோவை. இரண்டு ஆடைகளை உடுத்தி கொண்டு நீராட வேண்டும். நீராடும் போது டபக்குன்னு இருந்துச்சு மாத்துக்குள்ள போய் நீர் ஏறக்கூடாது. மேலே நின்று ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதி அதை தீர்த்தத்தை எடுத்து முதல்ல சிரசை தெளிச்சுக்கணும். அந்த தெளி அப்புறம்தான் காலை வைக்கணும். சிரசை தெளிச்சுட்டு காலை வச்சு இறங்கணும். ரொம்ப அதாவது ஓடுகின்ற ஆற்றில் நீரோட்டம் வருகின்றதல்லவா, நீரோட்ட பகுதியை பார்த்து நாம நீராட வேண்டும். நீர் செல்லும் திசையில பார்த்தா நம்ம அடிச்சுட்டு போயிடும். அப்படி அந்த திசையில திரும்பக்கூடாது. நீர் வரக்கூடிய பாதை நோக்கி நீராட வேண்டும். இந்த பக்கம் திரும்பி நீராடணும்னா நதியோடு நாம போயிடுவோம். அதனாலதான் பெரியவங்க என்ன அந்த திசையை நோக்கி நீராடு. அந்த இடத்துல நீங்க கிழக்கு மேற்கெல்லாம் பார்க்க வேண்டாம், அப்படிதான் பார்க்கணும். அப்புறம் கொஞ்சம் ஒரு சேஃப்டியான பாதுகாப்பான இடமா நம்ம சில அதை உறுதி பண்ணி கொண்டு ஒரு முழங்கால் அளவு நீர்ல நின்றுக்கணும். நின்று கொண்டு நீராடி கொண்டு மூன்று முறை சூரிய பகவான் எந்த திசையில் இருக்கிறதோ அவரை பார்த்து மூன்று முறை அர்க்கியம், அவருக்கு புனித நீரை விடுங்க, நீரை வார்க்கணும் மூன்று முறை. இந்த மூன்று முறை விடு அப்படியே மானசீகமா விடும்போது எங்களுடைய முன்னோருக்கு முன்னோர்கள் எல்லாம் நற்கதி அடைந்து சிவகதி அடைஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. இதனால என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்க சிவசூரிய பகவான், சிவசூரியாய நம, அல்லது நீ இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. பல்லக விளக்குது பலரும் காணக்கூடிய விளக்கு, நமச்சிவாய விளக்கு, சிவசூரிய விளக்கு, சிவசூரிய பகவான். அவனை மூருனுக்கு அர்க்கியம் அந்த புனித நீரை விட்டு வணங்கி எங்கள் முன்னோருக்கு முன்னோர் நல்லா இருக்கணும், எங்கள் சந்ததிகள் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்து விட்டீங்கன்னா என்ன நீங்க ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். எப்படி பாரு, பிறர் பொருட்டு நீங்கள் பிரார்த்தனை மேற்கொண்டால் நம்ம நல்லா இருக்கிறோம். அந்த புனித நீராடும் போது சில பேர் விளையாட்டா நீராடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. விளையாடுதல், இந்த டைவ் அடிக்கிறது, பல்டி அடிக்கிறது, இந்த அப்படி புனித ஆறு, புனித ஆறு, அந்த தாய் காவிரி தாய், கங்கை தாய், யமுனை தாய், சரஸ்வதி தாய், பவானி தாய் என்று கருதினா அதுல போய் நம்ம விளையாடுவோமா? அந்த நீரை சிவமாக பாவித்தல் வேண்டும். சிவசக்தியின் சுரூபம் தான் அந்த நீர். இந்த நீரின் தன்மையாகவே வீற்றிருக்கின்ற பெருமான் தான் திரு ஆனைக்காவில் இருக்கிறார். அங்க நீர் வடிவத்தில் சாமி இருக்கிறார். பஞ்சபூதங்கள் நீர் வடிவத்தில் உள்ள நீர்லிங்கம் தான் அது. ஜலகண்டேஸ்வரர் அங்க இருக்கிறார், ஜம்புகேஸ்வரர் அங்க இருக்கிறார், நீர் வடிவம். திருஞ திருவாசகத்துல மாணிக்க வாசக பெருமான் சொல்வார், பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போட்டி செய்த பொங்குமடுவில் புகவாய்ந்து வாய்ந்து நம் சங்கம் சிலம்பு சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் வாய்ந்து ஆடேலோர் எம்பாவான். பார்வதி பரமேஸ்வரராக அந்த நீர் இருக்கிறார் என்றார் மாணிக்க வாசக பெருமான். அம்மையும் அப்பனாக இருக்கிறார் நீர்ல. அம்மையும் அப்பனாக இருக்கின்ற நீரை நான் மூழ்கி மூழ்கி எழுகின்றேன். எவ்வளவு சிறப்பு! அந்த புனித தீர்த்தத்துல குளத்திலேயோ ஆறில் இடும்போது அப்படி ஒரு பாவனையில புனிதமாக அமைதியுடன் நீராட வேண்டும். அங்கு வந்து பலவிதமான விளையாட்டுகளிலோ உல்லாசமாக நீராடுதலோ வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஆச்சாரக்கோவை இந்த ஒழுக்க முறைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்புறம் நீராடும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதிலே இந்த யூரின் போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாது. மல ஜலங்கள் கழிக்கக்கூடாது, எச்சில் துப்பக்கூடாது, உமிழ்நீரை அதில் ஆற்றில் விடக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம், அதை செய்யவே கூடாது. சார் நீராடியாச்சு, நீராடணும்னு என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியில வந்துருவாங்க. வெளியில வந்து அந்த இடத்த விட்டு விலகி போயிடணும். சில பேர் என்னவாங்க, அந்த ஈர துணியோட வேற உடை உடுத்து அந்த ஈர துணியில் உள்ள அந்த நீரை அந்த ஆத்துக்குள்ளேயே புழிஞ்சு விடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அந்த ஈரத்துணியில அந்த பிழிந்து விட நீரை வெளியில வேறொரு பக்கத்துல போய் பிழியணும், ஆற்றில் பிழிந்து விடக்கூடாது. இதெல்லாம் செய்யணும். இப்படி நீராடும் போது இந்த சில வீட்டிலேயோ ஆற்றிலேயோ புனித தீர்த்தத்தில் நீராடும் போது இந்த முறைகள், இதெல்லாம் ஒரு ஒழுக்க முறைகள், இதையெல்லாம் நம்ம சிறிது இப்போது பின்பற்றி சிறிது சிறிதாக கொஞ்சமாவது அதை நம்ம பின்பற்ற தொடங்கினாவே நமக்கு ஒரு நல்ல தன்மைகள் நம்ம நம்மளை தொற்றிக்கொள்ளும். அந்த நீராக இருக்கின்ற அந்த கங்கை மாதா காவிரி தாய் நம்மளை ஆசீர்வதிப்பார்.
நீர் அவ்வளவு ஒரு உயர்ந்த சிறப்புங்க. இப்ப நம்ம தட்டுல சாப்பிட்டுருக்கோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போட்டுருவோமா? அழுக்காயிருந்த தட்டு எச்சிலா இருக்கும்ல சாப்பாடெல்லாம் அப்படியே போட்டுருவோமா? அதுக்கு மேல மத்தியானத்துக்கு மேல காலையில சாப்பிட்டோம், அந்த எச்சி தட்டோட அப்படியே விட்டுட்டு மத்தியானம் அதே எச்சி தட்டுல சாப்பாடு போடுவோமா? என்ன பண்ணுவோம்? அந்த அழுக்கை நீக்குவதற்கு நீரை. அந்த அழுக்கை நீக்குவது யார்? நீர் இல்லைங்களா? அது நமக்கு எவ்வளவு நன்மை செய்கிறது இல்லைங்களா? புறத்தில் உள்ள அழுக்கையும் உடம்பில் உள்ள அழுக்கையும் ஏன் மனதில் பாவித்தால் மனதில் உள்ள அழுக்கையும் நீக்கிக் கொள்ள முடியும். அத்தகைய உயர்ந்த புனித நீரை நாம் வணங்கி நீராட வேண்டும். இந்த பண்புகள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம குழந்தைகளுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு, அனைவருக்கும் அதை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீரை நம்ம போற்றுதல் மிகச்சிறந்த நன்மையை நமக்கு தரும். இப்படி அடுத்ததாக இப்ப நீர் இருக்கு, ஒரு குளத்து நீரோ கிணற்று நீரோ அல்லது ஆற்று நீரோ, நம்ம நிற்கும் போது நம்மளுடைய நிழல் சில நேரத்தில் அதில் விழும் இல்லைங்களா? அந்த நிழலை பார்க்கக்கூடாது, அந்த நிழலை பார்க்கக்கூடாது. அது ஒரு குற்றம், தோஷம். அது நம்மளே திருப்பி வந்து அடையும். பெரியவங்கெல்லாம் அதை பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. பெரியவங்க பார்க்கலைன்னா நாமளும் அதை பார்க்க கூடாது. இது சில உண்மைகள். இப்போ உதாரணம் இல்லை, இந்த ஆச்சாரக்கோவை பழைய மிக பழமையான நன்னெறியை ஒழுக்க விதிகளை போதிக்கக்கூடிய நூல் ஒரு கருத்தை சொல்கின்றது. என்னன்னா, இரவு நேரத்தில் மரத்தடியில் தூங்காதே. இதே நூல் தான் சொல்லுகிறது. இன்னைக்கு அது விஞ்ஞானம் சொல்லிச்சு, ஐயா அதுல என்ன, அது என்ன சொல்லுவாங்க, கெட்ட காற்றை வெளியிடும். இப்ப என்ன, கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது சொல்லிட்டாங்களா இல்லையா? நம்ம முன்னோர்கள் எதையுமே விஞ்ஞான பூர்வமாக அறிவுபூர்வமாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். சில விஷயத்தை நம்ம ஆராய்ச்சிக்கு நம்ம அறிவுக்கு எட்டலை என்பதற்காக அதை நம்ம கூடாது என்று சொல்லிவிட முடியாது. இது ஆச்சார கோவில் சொல்லப்பட்டதுதான். இரவு நேரத்தில் மரத்தடியில தூங்காதே அப்படின்னாங்க, அது செய்யக்கூடாது. இப்படி நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வதோடு நம்முடைய குழந்தைகளுக்கும் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அதான் முக்கியம். அதே மாதிரி இந்த நீராடும் போது இன்னொன்று சொல்றேன் பாருங்க. நீராடி முடிச்சோன்னு முதல்ல அந்த துண்டை எடு, துண்டையும் நல்லா நனைச்சிடணும். நனைச்சிட்டு வெளியில வந்து பிழிஞ்சு எடுத்துட்டு முதல்ல முதுகு பகுதியைத்தான் நாம் துடைக்க வேண்டும். எடுத்தோடனே முக முகம் வந்து மகாலட்சுமி அம்சம், இங்கே துடைச்சிடக்கூடாது. தலையோ முகத்தையோ முதல் துடைக்கக்கூடாது, பின்புறத்தை தான் துடைக்க வேண்டும். துடைச்சிட்டு அப்புறம் முகம், தலை, மித்த உறுப்புகளை நாம் துடைத்தெடுக்க வேண்டும். சில பேர் இது என்னங்க மகாலட்சுமி அந்த லட்சுமி என்றீங்க, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கொள்றவங்களுக்கு இன்னொரு கருத்து சொல்றேன். நீங்க எல்லா புறத்தையும் தொடச்சிட்டு கடைசியில் முதுகை நம்ம மறந்துடுவோம். அதுக்காகவே முதுகை முதல்ல தொடங்க. நீங்க எப்படி வேணாலும் கருத்து எடுத்துக்கங்க. முதுக முதல் அப்புறம் நமக்கு தொடச்சிட்டு முதல்ல முதுகை தொடச்சிட்டுன்னு வைங்க, மற்ற இடம் நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். எப்பவுமே நமக்கு பின்னாடி இருக்கிறது நமக்கு ஞாபகமே வராது. அதனால முதல் முக்கியத்துவம் நீங்க மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட நீங்க அதை அப்படி எடுத்துக்கலாம்.
நீங்கள் முதல்ல அதை தொடச்சிட்டு பின்னாடி நீங்கள் தொடச்சிக்கோங்க. எப்படியும் அந்த நல்ல காரியத்தை பெரியவங்க பின்பற்றியதை நாம் செய்கிறோம் என்பதை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை சொல்லி நிறைவிலே ஒரு சின்ன ஒரு இதை சொல்லி நிறைவு செஞ்சுட்டு நம்ம அந்த பதிகத்தை பாடி நிறைவு செய்து கொள்ளலாம். நம்ம சைவ நெறியில என்ன சொல்கின்றது? சிவபெருமான் தான் உலகத்தை படைத்தார், காத்தார், அழிக்கவும் செய்கின்றார், மறைக்கவும் செய்கின்றார், அருளவும் செய்கின்றார். அப்ப இந்த உலக பிரபஞ்சத்துக்கு தலைவர் யாரு? சிவபெருமான் அவர்தான். அப்ப இந்த உலகத்தை இயக்கிறது எல்லாம் செய்யறதுன்னா யாரு? அவர்தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் நடக்கின்ற எல்லா செயலும் சரியா தப்பா? இறைவன் செய்கின்றார் சொன்னா அதை நம்ம சரின்னு சொல்லுவோமா தப்புன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் சரிதானே. அப்ப எல்லாம் நன்மைக்கே, தீமைக்கு இங்க எதுவுமே நடக்காது. இறைவனுடைய செயல் சொன்னா தீமை எப்படி வரும்? எல்லாம் நன்மை தானே. அதுக்கு அந்த உங்க எல்லா நன்மை தான் இருக்கு. ஒரு சிந்தனைக்கு ஒரு சிறு நிகழ்வை சொல்லி நான் அந்த பதிகத்துக்கு வந்துடுறேன். ஒரு அரசர், நல்ல அரசாட்சி செய்யக்கூடியவர். அவருக்கு ஒரு அமைச்சர் இருந்தார், அறிவுடைய அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சர் எப்போதுமே எதை செஞ்சாலும் எப்ப செஞ்சாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி பழகுவார். எதை செஞ்சாலும் எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்குன்னு எப்போதும் சொல்லுவார். மன்னரும் இவர் எப்போதும் இதைத்தான் சொல்லிட்டு இருப்பாருன்னு அவரும் அதை கண்டுக்கல, அவரும் இதை கண்டுக்கல. ஒரு நாள் ஒரு கனி, ஒரு மாங்கனி எடுத்தார் மன்னர். ஒரு கத்தி எடுத்தார். அப்படி அறுக்க போனார். கை கொஞ்சம் இதாயிருச்சு, ஸ்லிப் ஆயிருச்சு. அதில் கை விரல் நுனியில் கட்டாய அறுத்துருச்சு, அந்த விரல் துண்டாயிருச்சு. கத்துறார். அரண்மனையில் உள்ள வைத்தியர்கள்லாம் வந்தாங்க. அது வைத்தியம் கடைசியில் அந்த விரல் பகுதி நுனி போச்சு அவருக்கு. அப்போ மருத்துவர் வந்து, அப்போ அமைச்சர் வரார் வழக்கம் போல. அமைச்சரே இப்படி ஆகிவிட்டதே, விரல் நுனி போயிடுச்சே அப்படின்னாரு. மன்னா எல்லாம் நன்மைக்கே அப்படின்னாரு. அவருக்கு வந்தது கோபம் பாரு. எங்க மன்னருடைய விரல அவர் அறுத்தது எல்லா நன்மைக்குன்னு சொன்னா மன்னருக்கு என்ன சந்தோஷமா படுவாரு? ஏப்பா நீ எப்பயும் இது வரையும் சொன்னது சரி, இப்ப என்னுடைய விரலே நான் வெட்டிட்டு இதுக்கு பின்னாடி நன்மைக்குன்னு சொல்றேன் நீ. முதல்ல இவர் போய் சிறையில் அடைங்க அப்படின்னாரு. சிறைச்சாலை தண்டனை கொடுத்து சிறையில் அடைச்சிட்டாங்க. இப்படியே ஒரு ஒரு வாரம் பத்து நாள் போச்சு. அந்த புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. வழக்கம் போல ஒரு வனத்துக்கு வேட்டைக்கு போவார். மன்னர்கள்லாம் வேட்டைக்கு போவாங்கல்ல.
வேட்டைக்கு போயிருக்கிறாரு. அப்ப நீண்ட நெடுந்தூரம் போல பின்னாடி உள்ள சிப்பாய்கள்லாம் காணோம். ஒரு ஆர்வத்துல ரொம்ப தூரம் போயிட்டார், பல கிலோமீட்டர் தூரம் போயிட்டார். ரொம்ப அடர்ந்த வனம். அங்க மலைவாசிகள் சில பேரை அவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி இழுத்துட்டு போய் அவங்களுடைய கோட்டையை கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அவங்க எப்போதுமே காளிக்கு மாதத்துல ஒரு நாள் பலி கொடுப்பாங்க. பலி கொடுக்கறதுக்கு ஆளே இல்லைன்னு சிந்திக்கும் போது இவர் வந்துட்டார். இவரை பிடிச்சிட்டு போய் பலி மேடையில போய் நிறுத்திட்டாங்க. மன்னர் என்னப்பா செய்ய போறீங்கன்னாரு. உங்களை நாங்கள் பலி கொடுக்க போறோம் காளிக்கு, மாசம் மாசம் கொடுப்போம், நீங்க நீங்க வந்திருக்கீங்க. எப்ப என்னையே பலி கொடுக்குறீங்க மன்னர்னார். யாரா இருந்தா என்ன, அவங்களுக்கு அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு பலி கொடுக்குறதுக்கு நீ வந்துட்ட, உனக்கு பலி கொடுக்க போறோம்னாரு. அப்ப அந்த மலைவாசிகளே ஒரு பெரியவர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து பார்த்தார். அவரை சோதிச்சார். உடம்பெல்லாம் சோதிக்கும் போது விரல் நுனி கட்டாக இருந்தது, வெட்டுப்பட்டிருந்தது. பார்த்துட்டு சாமிக்கு அர்ப்பணிக்க அர்ப்பணிக்கக்கூடிய பொருள் வந்து குற்றமுடையதாக ஊனமுள்ளதாக இருக்கக்கூடாது. இவருக்கு கைவிரல் ஊனமாக இருக்கின்றது, அதனால ஊனமான ஒருத்தரை வந்து பலி கொடுக்க கூடாது அப்படின்னு விளக்கிட்டார். நீங்க போயிருங்க ஊருக்குன்ட்டார். அவர் வந்துட்டார். பலி அவர் கொடுக்கப்படலை, வந்துட்டார். நேரா வந்தார். அமைச்சரை விடுதலை செய்யுங்கப்பா அப்படின்னாரு. எல்லாம் நன்மைக்கே சொன்னார்ல, முதல்ல அமைச்சரை விடுதலை பண்ணுங்க. அமைச்சர் வேகமா வந்தார். மன்னா அப்படின்னாரு. எப்பா நீ எல்லா நன்மைக்கும் சொன்னது உண்மைதான், அன்னைக்கு வெட்டினேன், நீ நன்மைக்கும் சொன்ன, இல்லைன்னா நான் என்னை பலி போட்டிருப்பாங்க, இன்னைக்கு நான் தப்பிச்சு வந்துட்டேன், எவ்வளவு பெரிய நன்மை பாரியா அப்படின்னாரு. ஆனா ஒண்ணு, உன்னை நான் சிறைச்சாலை வச்சுட்டேன், எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு, உன்னை சிறைச்சாலையில தண்டிச்சிட்டேன் இல்லையா அப்படின்னாரு. இல்லை மன்னா, அதுவும் நன்மைக்கே அப்படின்னாரு. எப்படி நன்மைக்கே சொல்ற, நான் சிறைச்சாலை விட்டது உனக்கு எப்படி நன்மையா இருக்க முடியும்? மன்னா, எப்போதுமே நான் உங்களுடன் இருக்கக்கூடியவன், நீங்க வனத்திற்கு செல்லும் போது நானும் வந்திருப்பேன், அங்க பார்த்தா ஊனமுற்ற உங்களை விட்டுருவாரு, ஊனம் இல்லாத என்னை பலி போட்டிருப்பாங்க, என்னை காப்பாத்தினது நீங்க தானே, நீங்க சிறைச்சாலையில வச்சு என்னை காப்பாத்திருக்கீங்களே, அதுவும் நன்மைக்கே. அதான் எல்லா நன்மைக்கே. நீங்க எப்படி எந்த நிகழ்வை எடுத்தாலும் இந்த நில உலகத்தில் எல்லாம் சரியே, தவறு என்பது இங்க எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு சிந்தனை வந்தா நாம் என்ன நினைப்போம், அவன் எப்படி பண்றான், இவன் எப்படி செய்யறான், எந்த இதுக்கு நாம போக வேண்டியது இல்லை. அதுல ஒரு மன நிம்மதி நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? வீணான ஒரு மன மன கிளேசம் சொல்லுவோம், அதுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகவே எல்லா நன்மைக்கே தருமபுரம் மடத்தை அமைத்த குரு முதல்வர் குருஞான சம்பந்தர் அருமையாக அருள்வார். எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும்.
எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் அருளே என்றிருந்தால் எந்த துயரமும் இல்லை நமக்கு. அந்த உயரிய பக்குவத்தை நமக்கு முருகநாதர் நமக்கெல்லாம் அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அருமையான அந்த திரு தருமபுரத்திலே திருஞான சம்பந்தர் எழுந்தருளுகின்றார். திருஞான சம்பந்தர் கூட அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான திருநீலகண்ட யாழ்ப்பாணர் கூடயே வருவார். அவர் தான் திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடும்போது இசையமைப்பார். யாழ், அந்த காலத்துல யாழ் தான் உயரிய இசை. அந்த யாழுடைய டெவலப்மெண்ட் தான் என்னுடைய மற்ற இசைக்கருவிகள் எல்லாம். அந்த பழமையான யாழை எடுத்து அவர் இசைப்பார். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த யாழில் தேவாரத்தை கேட்கும் போது அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த நிலையிலே திருஞான சம்பந்தர் திருத்தருமபுரம் வருகின்றார். திருத்தருமபுரம் யாருடைய ஊர்னா கூட இருக்கிறாரு திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அவருடைய தாய் வழி சொந்தங்கள் அங்க நிறைய இருக்கிறாங்க. தாயுடைய ஊர், அவருடைய சொந்த ஊர். திருஞான சம்பந்தர் வருகிறார் என்று சொன்ன அந்த ஊரே விழா கோலம் மூன்று இருக்கின்றது. அந்த திரு திரு நீலகண்ட யாழ்ப்பாணருடைய தாய் வழி சொந்தங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. சாமி ஊர் எல்லைக்கு வந்து அவரை வரவேற்கிறாங்க, திருவடியை வணங்குகிறார்கள். அப்போது திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தன் சொந்தங்களை பார்த்து சொல்கின்றார், அருளே நிறைந்த சிவஞான பாலை உண்ட திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவாக்குகளுக்கு தேவார பாடலுக்கு இசையமைக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறதே, எவ்வளவு பெரிய பாக்கியம் ஐயா அப்படின்னு அவங்ககிட்ட நெகிழ்ந்து அந்த இதை பரிமாற அந்த கருத்துக்களை சொல்லி சொல்றார். அதுக்கு சொந்த பந்தங்கள்லாம் சொல்றாங்க, ஐயா உன்னுடைய யாழில் திருஞான சம்பந்தர் பாட்டை நீ வைத்து யாழில் இசைப்பதனால்தான் அவருடைய பாட்டு புகழ்படுகிறது. ஆகவே இந்த புகழுக்கும் சிறப்புக்கும் பெருமைக்கெல்லாம் காரணம் அவர் பாட்டல்ல, உன்னுடைய யாழ் தான் அப்படின்னாரு. இந்த சொந்தக்காரங்களே இப்படிதான் வம்பும் பிரச்சனையும் எடுத்து விட்டுருவாங்க. இவர் நடுங்கிட்டார். யாரு? திருநீலகண்ட யாழ்ப்பாணர் நடுங்கிட்டார், பயந்து போயிட்டார். பயந்து போய் சொந்த பந்தங்களை ஒன்றும் பண்ண முடியாது. திருஞான சம்பந்தர் திருவடியை வணங்குறார். சுவாமி, தாங்கள் தேவாரம் அருளும் பொழுது அடியேனுடைய யாழில் இட்டு இசைக்க முடியாதவாறு ஒரு திருப்பதிகத்தை அருளுங்கள் என்று வேண்டினார். அவர் இதுவும் இறைவன் செயலை என்று நினைந்து திருஞான சம்பந்தர் அருமையான இந்த திருப்பதிகத்தை அருள். இந்த திருப்பதிகம் தான். இந்த திருப்பதிகம் சாமி அருள்றார். மாதர் மடப்பிடியும் என்று தொடங்கி அந்த அருமையான பதிகத்தை அவர் பாட அதை இசையமைக்க முயற்சிக்கிறார், முடியல. அவரை இசைக்குள்ள வரல, அந்த யாழில் அந்த பாடல் அடங்கல.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த யாழில் மட்டும் இல்லை, இசைக்கருவிகள் எதுலேயுமே இந்த பாடல் அடங்காது. அப்படிப்பட்ட அருமையான அற்புத பதிகம் இது. இசைக்கருவிகள் இது அடங்காத, அடக்க முடியாத பதிகம். ஆள் அடங்காத பார்த்து இவர் மனம் வந்து திருநீலகண்டையாருக்கும் மனம் வந்து என்ன பண்ணார்னா, இந்த சொந்தக்காரங்க இருக்கிறாங்களே தாய் வழி சொந்தங்கள், இவங்களை இன்னைக்கு வச்சது இந்த யாழ் தானே, இந்த யாழ் தானே, அதனால இந்த யாழை வேணாம் அப்படின்னு அதை முறிக்க போனார், அதை உடைக்க போனார். அப்போ திருஞான சம்பந்தர் நிறுத்தினார். திருநீலகண்ட யாழ்ப்பானே நிறுத்துங்கள், அதை உடைக்காதீர்கள். எல்லா வல்ல சிவபெருமானுடைய அந்த சிவசக்தியினுடைய திருவிளையாடல்களை சாதாரண இசைக்கருவியில் யாராவது அடக்கிவிட முடியுமா? முடியாதல்லவா? நம்மளால் இயன்றவரை முயற்சி செய்யலாம், முடியலைன்னா விட்டுறலாம். நம்மளால் இயன்றவரை முயன்று முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டார். அடுத்து சாமி பட்டுந்தான் பாடுறார், யாழில் இசைக்கப்படவில்லை. அப்படி யாழில் அடங்காத இந்த பாட்டு இது யாழ் மூரி பண் என்று சொல்லப்படுகின்றது. மூரி அப்படின்னா வலிமை, யாழை விட வலிமையானது இந்த பதிகம்னு சொல்றார். மூரினா வலிமைன்னு அர்த்தம். யாழை விட வலிமையான திருப்பதிகம். இன்னைக்கு நீங்க இசைத்துறையில இந்த சண்டையெல்லாம் நடக்குது. ஒருத்தர் பாட்டு எழுதுவார், ஒருத்தர் இசையமைப்பார். இசை பெருசா பாட்டு எழுதியது பெருசா அப்படின்னு சர்ச்சை இன்னைக்கு வருது. ஆனால் திருஞான சம்பந்தருடைய நிகழ் வரலாற்றிலே பாடல்தான் பெருசு, பாடலும் பொருளுமே பெரிது. என பாடலும் பொருளும் தான் உலகத்திற்கு உபதேசமாக இங்கு பெருமான் அருளுகின்றார் என்பதை சொல்லி யாழில் இசைக்கருவிகளில் அடக்க முடியாத ஒரு அற்புத திருப்பதிகம் யாழ் மூரி பண்ணில் அருளி செய்யப்பட்ட இந்த திருப்பதிகம் ஓதுவார் பெருமக்களாலும் அனைவராலும் சிறந் சிரமீது வைத்து பாராயணம் செய்யக்கூடிய ஓதக்கூடிய இந்த திருப்பதிகத்தை திரு தருமபுரத்துறையும் பெருமான் திருவடிக்கும், திருமுருநாத பெருமானுடைய கருணை மிகுந்த திருவடிக்கும், திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவடியை வணங்கியும், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பெருமானுடைய திருவடியை வணங்கியும், அவருடைய மனைவியார் மதங்க சூளாமணியாருடைய திருவடியை வணங்கி நாம் விண்ணப்பிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.